எல்லாருக்கும் அக்ரிடெக் சேனல் சார்பாக வணக்கங்க. இன்றைக்கி நம்ம சேனலுக்கு என்ன Tractor sales வந்ததுன்னா John Deere ஐம்பது ஐம்பது டிங்க. இந்த டிராக்டர் தாங்க சேல்ஸ் வந்துருக்குது. வாங்க அந்த டிராக்டரோட முழு விவரங்கள் என்னென்னு பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். அப்போ அந்த டிராக்டரோட டீட்டெயில்ஸு, டிராக்டரோட லொக்கேஷன் மற்றும் ப்ரைஸு, கண்டிஷனு எல்லாமே உங்களுக்கு முழுசாக தெரிய வரும். வாங்க நம்ம இப்போ இந்த டிராக்டர்ஸ் பற்றி முழுசாக என்னென்னு பார்க்கலாம். வாங்க நம்ம இப்போ இந்த Tractor sales பற்றி முழுசாக என்னென்னு பார்ப்போம். இந்த John Deere ஐம்பது ஐம்பது டி இந்த டிராக்டரோட மாடல் ஆஃப் இயர்ங்கிறவங்களுக்கு ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடலுங்க. ஓனர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிங்கிள் ஓனர். டிராக்டரோட ஹெச்பிங்கிறவங்களுக்கு ஐம்பது ஹெச்பி கேட்டகரிங்க. ஸ்டேரிங்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பவர் ஸ்டேரிங்கோட வருதுங்க. கிளச்சு டியூவல் கிளச்சுங்க. பிரேக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆயில் பிரேக்கோட வருது. டிராக்டரோட சேர்ந்து எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் என்னென்ன வருது அப்படின்னா உங்களுக்கு டாப்பு, ஹூக்கு பெட்டு, பம்பர்னு ஃபுல் செட்டு எக்ஸ்ட்ரா ஃபிட் இருக்குங்க. வண்டியோட கண்டிஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா தெளிவான கண்டிஷன் இருக்குங்க. வண்டியில் டாப்பு மட்டும் அவைலபிள் இல்லைங்க. ஹூக்கு பட்டு பம்பர் மட்டும் தாங்க இருக்குது. டயர்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாலுமே ஒரிஜினல் டயருங்க. பேக் டயரு பதினாலு சைஸ் டயருங்க. ஒரு ஐம்பது பைசா கண்டிஷன் இருக்குங்க. ஃப்ரண்ட் டயரும் ஒரு எழுபது பைசா கண்டிஷன் இருக்கும். வண்டியில் இன்ஜினு, கிரவுண்டு, கீர் பாக்ஸு எல்லாமே உங்களுக்கு தெளிவாக சுத்தமாக இருக்குங்க. வண்டியோட புக்கு கண்டிஷன் இருக்குது. புக்கு உங்களுக்கு கரண்ட்டாக இருக்குங்க. இன்சூரன்ஸு கரண்ட்டில் இல்லை. மேலும் நம்ம சேனலில் இதே போல் உங்களோட டிராக்டர் மற்றும் விவசாய உபகரணங்களை சேல்ஸ் பண்ணணும் அப்படின்னா நம்ம சேனலை கண்டெக்ட் பண்ணி உங்களோட டிராக்டர் ஃபோட்டோஸு மற்றும் இம்ப்ளிமெண்ட் ஃபோட்டோஸை சென்ட் பண்ணிங்கன்னா இதேமாரி வீடியோ மேக் பண்ணி உங்களோட டிராக்டர் மற்றும் விவசாய உபகரணங்களை மிக விரைவாக சேல்ஸ் பண்ணுறதுக்கு நம்ம டீமு உங்களுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குங்க. இந்த டிராக்டர் இருக்கின்ற லொக்கேஷன் உங்களுக்கு திருவாரூர் மாவட்டத்தில் இருக்குங்க. மேலும் நம்ம சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஆல்னு செலக்ட் பண்ணிங்க. அப்போ தான் போகிற Tractor sales வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். எந்த ஒரு வீடியோ நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். இந்த டிராக்டர் இருக்கின்ற லொக்கேஷன் திருவாரூர் மாவட்டத்தில் இருக்குங்க. இந்த டிராக்டருக்கு ஓனர் கேட்கின்ற விலைன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாலு லட்சத்தி எழுபத்தி ஐந்தாயிரம் கேட்குறாருங்க. இது ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் இல்லைங்க. நேரில் போனால் அனுசரித்து பேசிக்கலாம். கான்டாக்ட் நம்பர் இந்த வீடியோட டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருங்க. அந்த நம்பர் கான்டாக்ட் பண்ணிட்டு நேரில் போய்ட்டு வண்டி மட்டும் வண்டியோட புக்கை தரவாக செக் பண்ணிவிட்டு வாங்கிக்கலாம். மேலும் இதுபோல் ஒரு இன்னும் Tractor sales வீடியோ சந்திப்போம். அதுவரை காத்திருங்கள். நன்றி, வணக்கம்.